JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமென்றிருக்கக்கடவோம். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: மாறுபாடில்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபா டில்லை உயிர்க்கு. அதனுடைய பொருள் என்னவெனில், உடலுக்கு ஒத்துவரக்கூடிய உணவை கூட அதிகமாகும்போது மறுத்து அளவுடன் உண்டால் உயிர் வாழ்வதற்கு தொல்லை எதுவும் இல்லை. திருவசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: மதுபான பிரியரையும் மாம்ச பெருந்தீனிக்காரரையும் சேராதே. இன்னுமாய் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: குடியனும் போஜன பிரியனும் தரித்திரராவார்கள். சத்திய வசனம் இவ்விதமாய் நமக்கு சொல்லுகிறது: தேனை கண்டுபிடித்தாயானால் மட்டாய் சாப்பிடு, மிதமிஞ்சி சாப்பிட்டால் வாந்தி பண்ணுவாய். இன்னுமாய் சத்திய வசனத்திலே கர்த்தர் நமக்கு கற்பித்திருக்கிறார், எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை அன்றன்றும் எங்களுக்கு தாரும். சரீரமாகிய தேவனுடைய ஆலயத்தை கெடுக்காமல் போதுமென்று அளவோடு உண்டு ஆரோக்கியமான வாழ்வுக்கு வித்திடுவோம், நலமுடன் வாழ்வோம். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, அனுதினமும் நீர் எங்களை போஷிக்கிறதற்காய் உமக்கு நன்றி. நாங்கள் போஜன பிரியர்களாய் காணப்படாமல் அளவோடு உண்டு நீர் தங்கும் ஆலயமாகிய எங்களுடைய சரீரத்தை ஆரோக்கியமாய் வைத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். அதன் மூலமாய் நோய் நொடியின்றி நாங்கள் வாழ்ந்து அனுதினமும் உம்மை துதிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.